Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். யுக்ரைன் பிரஜைகள் ஜெனீவாவில் போராட்டம். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் யுக்ரைன் பிரஜைகள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். ரஷ்ய படையினர் யுக்ரைனின் கியூ நகரில் மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிறுவர் மருத்துவமனை ஒன்றை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதோடு முப்பது சிறுவர்கள் காயமடைந்திருந்தனர். இந்த தாக்குதலை கண்டிக்கும் வகையிலேயே சுவிஸ் வாழ் யுக்ரைன் பிரஜைகள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் சுமார் முன்னூறு பேர் வரையில் பங்கேற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய ஏவுகணை ஒன்று நேரடியாக சிறுவர் மருத்துவமனை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியமைக்கான ஆதாரங்கள் உண்டு என யுக்ரைன் பிரஜைகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் ஓர் குற்றவாளி எனவும் சிறுவர் கொலையாளி எனவும் போராட்டக்காரர்கள் கோஷம் எழுப்பியுள்ளனர். சுவிட்சர்லாந்துக்கு வாழ்வை முடித்துக் கொள்ள சென்ற பெண் அறிவியலாளர் ஒருவர் தவறுதலாக கைது. மருத்துவர்கள் உதவியோடு வாழ்வை முடித்துக் கொள்வதற்கென சுவிட்சர்லாந்துக்கு சென்ற பிரித்தானிய பெண் ஒருவருக்கு உதவியதாக அறிவியலாளர் ஒருவர் தவறுதலாக கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது அவர் பிரித்தானிய போலீசார் மீது வழக்கு தொடர முடிவு செய்துள்ளார். பிரித்தானியரான ஷாரன் ஜான்ஸ்டன் எனும் பெண் கீழே விழுந்ததில் அவரது கை கால்கள் செயலிழந்துள்ளன. பக்கவாதத்தால் அவதியுற்று வந்த ஷாரன் தனது அன்றாட தேவைகளுக்காக மற்றவர்களையே நம்பியிருக்க வேண்டியிருந்ததால் சுவிட்சர்லாந்துக்கு சென்று மருத்துவர்கள் உதவியோடு தனது வாழ்வை முடித்துக் கொள்ள முடிவு செய்தார். இது நடந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டாகும். மற்றொரு பிரித்தானியரும் மானுடவியல் அறிவியலாளருமான பிராண்டா டக்கெட் எனும் பெண் சுவிட்சர்லாந்துக்கு சென்று மருத்துவர்கள் உதவியோடு தனது வாழ்வை முடித்துக் கொள்ளும் பிரித்தானியர்களை குறித்து முனைவர் பட்டம் பெறுவதற்காக ஆய்வு மேற்கொண்டு வந்தார். அவரது ஆய்வுக்குட்பட்டவர்களில் ஷாரனும் ஒருவர். சுவிட்சர்லாந்துக்கு சென்று ஷாரன் மருத்துவர்கள் உதவியோடு தனது வாழ்வை முடித்துக் கொள்ள அவரோடு சென்றிருந்த மிராண்டா சூரிச்சிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி லண்டன் திரும்ப போலீசார் அவரை கைது செய்தனர். பதினோரு மணி நேரம் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் காவலில் அடைக்கப்பட்ட மிராண்டா பின்னர் ஆறு மாதங்கள் விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். அப்போது மிராண்டாவின் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தற்போதைய பிரதமரான கெர் ஸ்டார்மர். அவரது முயற்சியால் தான் மிராண்டா போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டார். ஷாரன் சுவிட்சர்லாந்துக்கு சென்று மருத்துவர்கள் உதவியோடு தனது வாழ்வை முடித்துக் கொள்ள தான் தான் முடிவு செய்ததாக பலமுறை போலீசாருக்கு தெரிவித்தும் குறுஞ்செய்தி அனுப்பியும் அவருக்கு உதவியதாக தவறுதலாக கைது செய்யப்பட்டு காவலில் அடைக்கப்பட்டார் மிராண்டா. ஆகவே தன்னை கைது செய்து காவலில் அடைத்த போலீசார் மீது வழக்கு தொடர அவர் முடிவு செய்துள்ளார். அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஸ்டார்மர் இப்போது பிரதமராகியுள்ளதால் இந்த வழக்கு கவனம் ஈர்க்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது.
சென்ட் காலன் பகுதியில் பரபரப்பு, கத்தியால் பலரை தாக்கிய நபர் கைது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற பயங்கர மோதல் சம்பவம் ஒன்றில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். கண்டோனல் போலீசாரின் கூற்றுப்படி முப்பத்தி நான்கு வயதான சுவிஸ் நபர் பலரை கத்தியால் தாக்கினார். கர்ப்பிணி பெண் மற்றும் ஒரு சிறு குழந்தை உட்பட நான்கு பேர் அவரின் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த சம்பவத்தினால் அந்த பகுதியில் நேற்றைய தினம் இரவு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. நேற்று வியாழன் இரவு ஒன்பது முப்பது அளவில் ஹாக்வாட்ச் தராசவில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தின் படிக்கட்டில் இந்த குற்றம் நடந்துள்ளது. அவர் தனது அறுபத்தாறு வயது தந்தையை பார்க்க சென்ற இருபத்தி ஒன்பது வயது நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை திடீரென தாக்கியுள்ளார். உதவிக்கு விரைந்து வந்தவரையும் தாக்கியுள்ளார். மேலும் வெளியே மற்றொரு முப்பத்தொரு வயதான குடியிருப்பாளரையும் காயப்படுத்தினார். இதனால் அவருடன் இருந்த குழந்தையும் காயமடைந்துள்ளது. அக்கம் பக்கத்தினர் அவரை பிடிக்க முயன்று இறுதியில் போலீசார் கத்திக்குத்து நடத்திய நபரை கைது செய்தனர். யாருடைய உயிருக்கும் ஆபத்து இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. குற்றவாளி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என போலீசார் கூறுகின்றனர். எனினும் குற்றத்தின் பின்னணி தொடர்பாக தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் மீண்டும் மழையுடன் கூடிய காலநிலை எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் பல இடங்களில் இந்த வார வானிலை முதன்முறையாக கோடைகால உணர்வை பலருக்கு கொடுத்திருந்தது. ஆனால் வெள்ளிக்கிழமையன்று மீண்டும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவும் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சூரிச் பகுதியில் கனமழை எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் கூறுகிறது. சில வேளைகளில் ஆலங்கட்டி மழையும் பெய்யக்கூடும். சூரிச்சில் திருட்டில் ஈடுபட்ட நபரால் போலீசார் மீது தாக்குதல். நேற்று வியாழக்கிழமை மதிய பொழுதில் ஒரு மனநலம் குன்றிய நபர் சூரிச் நகர காவல்துறை அதிகாரியை காயப்படுத்தியுள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருபத்தொன்பது வயதான கேமரூனியன் இதற்கு முன்பும் இரண்டு பெண்களிடம் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அவர் இப்போது மருத்துவ கவனிப்பில் உள்ளதாக காவல்துறை இன்று அறிவித்தது. குறித்த நபர் நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது அளவில் வழிப்போக்கரின் சன் கிளாஸை பிடுங்கியதோடு பின்னர் டிராம் வண்டியில் ஒரு பெண்ணிடமிருந்து ஷூவையும் திருடியுள்ளார். சூரிச் நகர காவல்துறை உறுப்பினர்கள் வழிப்போக்கர்களின் உதவியால் திருட்டில் ஈடுபட்ட நபரை கண்டுபிடித்தனர். அவர்கள் அந்த நபரை வெளியே அழைத்து சென்றதும் அங்கு கைகலப்பு ஏற்பட்டது. அதில் அவர் ஒரு போலீஸ் பெண்ணை தரையில் தள்ளியதோடு அவரது சக ஊழியர்களின் முகத்தில் தாக்குதல் நடத்தினார். பின்னர் போலீஸ் அதிகாரி காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இறுதியில் இருபத்தி ஒன்பது வயதான அந்த நபர் கைதானார். அண்மையில் சூரிச் கண்டோனில் போலீசார் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாகவும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. ஷாப்பிங் சென்டரின் கட்டுமான பணி விபத்து, இருவர் உயிரிழப்பு. லவுசானில் ஷாப்பிங் சென்டரின் கட்டுமான பணி ஒன்றின் போது சாரக்கட்டு அல்லது கட்டுமான கட்டமைப்பு இடிந்து விழுந்ததில் இருவர் பலியாகியுள்ளனர். குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், இன்று காலை ஒன்பது முப்பது அளவில் கட்டுமான பணிக்காக உருவாக்கப்பட்ட சாரக்கட்டுகள் சரிந்து விழுந்து குறித்த விபத்து நேர்ந்துள்ளது. அதில் இருவர் பலியாகியதோடு பலர் காயமடைந்தனர். வாட் கண்டோன் லவுசானின் புறநகர் பகுதியான பிரில்லி மேலே நகரில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் பல ஆம்புலன்ஸ்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் போலீஸ் வாகனங்கள் குவிக்கப்பட்டன. விபத்தில் மேலும் பலர் காயமடைந்திருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டது. காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் சம்பவம் பற்றிய மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை.
சுவிட்சர்லாந்தில் அதிவேகமாக சென்ற பிரித்தானியர்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் அதிவேகமாக சென்ற பிரித்தானியர்கள் சிக்கியுள்ளனர். ஜூன் மாதம் சூரிச் கண்டோனல் போலீசார் தங்கள் ஸ்போர்ட்ஸ் கார்களில் சுவிஸ் நெடுஞ்சாலையில் வேகமாக சென்ற நான்கு இங்கிலாந்து நாட்டவர்களின் கார்களை நிறுத்தி கைது செய்தனர். அவர்கள் சுவிட்சர்லாந்தின் அதிவேக வரம்பை மீறி மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிக் கொண்டிருந்தனர். ஒரு மாதத்திற்கு பின்னர் அதே போன்ற சம்பவம் மீண்டும் நிகழ்ந்துள்ளது. கிரவுண்டனில் உள்ள போலீசார் ஸ்போர்ட்ஸ் கார்களில் வேகமாக சென்ற மற்ற இரண்டு பிரிட்டிஷை தடுத்து நிறுத்தியுள்ளனர். மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேக வரம்புள்ள இடத்தில் மணிக்கு நூற்று ஐம்பத்து மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் மலைப்பாதை வழியாக அவர்கள் ஓட்டிச் சென்றுள்ளனர். அவர்களின் கார்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அவர்கள் இப்போது சுவிஸ் நீதிமன்றில் தண்டனைக்காக ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இயற்கை பேரிடர்களை அறிவிக்க புதிய உத்தி. இயற்கை பேரிடர்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்க சுவிட்சர்லாந்து ஒரு உத்தியை உருவாக்கி வருவதாக கூறுகிறது. வரவிருக்கும் இயற்கை பேரழிவுகள் குறித்து மக்களை எச்சரிக்க சுவிட்சர்லாந்து செல் ஒலிபரப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாததால் அது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை விட பின்தங்கியுள்ளதாக ஒரு குற்றச்சாட்டு அண்மையில் எழுந்துள்ளது. எவ்வாறாயினும் அரசாங்கம் ஒரு புதிய உத்தியை உருவாக்கி வருவதாகவும் மக்கள் பாதுகாப்புக்கான மத்திய அலுவலகம் நேற்று வியாழக்கிழமை வெளியிட்டுள்ளது. அறிமுகப்படுத்தப்படும் பல நடவடிக்கைகளில் ஒன்று செல்லுலார் ஒளிபரப்பாகும். இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கும் அனைத்து மொபைல் போன்களுக்கும் குறுந்தகவல்களை அனுப்புவதை சாத்தியமாக்குகிறது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகள் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் இதன் தேவை சமீபத்தில் தெளிவாகியுள்ளது. அதே நேரத்தில் சைரன்கள் மற்றும் அலர்ட் சுவிஸ் ஆப் உள்ளிட்ட தற்போதுள்ள எச்சரிக்கை அமைப்புகள் நவீனமயமாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.